Hi friends, welcome to A one Nursery Garden. நாம் இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன டாபிக் பார்க்க போகிறோம்னா, நிறைய பேருக்கு ரோஜா செடிகளை வந்து தலையலை, நிறைய பேருக்கு வந்து ரோஜா செடியில் வந்து பூக்களில் வந்து புழு வைக்கிறது, அடுத்து இலைகளில் வந்து புழு வைக்கிறது, அடுத்து பூக்கள் வந்து பெருசாக பூக்க மாட்டேங்கிற மாதிரி நிறைய பேர் வந்து சொல்லியிருந்தீங்க. அடுத்து நிறைய பேர் ரோஜா செடிகள் வந்து சுத்தமாகவே தலைய மாட்டேங்குதுன்ற மாதிரியும் நிறைய பேர் வந்து கேட்டிருந்தீங்க. இப்போ ரோஜா செடிக்கு வந்து பூக்கிறதுக்கு ஒரு மருந்து, ரோஜா செடிக்கு வந்து நோய் தாக்குதல், சின்ன சின்ன நோய் தாக்குதல் இருக்குதுன்னா அதுக்கு ஒரு மருந்து, நிறைய இந்த புழுக்கள் இருக்குது, பூக்கள் வந்து பூக்க மாட்டேங்குதுன்னு சொல்கிறவங்களுக்கு ஒரு மூணு சூப்பரான மருந்து இருக்குது. அது என்ன மருந்து, அது எப்படி வந்து ரோஜா செடிகளுக்கு வந்து யூஸ் பண்ணணும் அப்படின்ற பற்றி இந்த வீடியோவில் வந்து ஃபுல்லாக பார்க்க போகிறோம். நம்ம சேனலை நீங்கள் புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் ஆல்ன்றதை கொடுத்தீங்கன்னா நெக்ஸ்ட் போகிற வீடியோ உங்கள் மொபைலில் நோட்டிஃபிகேஷன் வந்துடும். இப்போ இந்த மருந்து பேர் என்னென்னு பார்த்தீங்கன்னா ரோக்கர். இந்த மருந்தோட அளவு வந்து ஒரு செடிகளுக்கு எவ்வளவு வந்து யூஸ் பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, இந்த மருந்து என்ன ரிசல்ட் கிடைக்கும்னா, இப்போ நம்ம ரோஜா செடிகள் வந்து நிறைய பேருக்கு வந்து தளிர் வர மாட்டேங்குது, செடி வந்து எப்பயுமே பிரைட்டாக இருக்க மாட்டேங்குதுன்னு நிறைய பேர் வந்து சொல்லியிருந்தீங்க. அவங்களாம் ஃபுல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த ரோக்கர்ன்ற மருந்து வந்து இதை வந்து கால் லிட்ரு, இப்போ நம்ம நர்சரிக்கு வந்து யூஸ் பண்ணுறதுக்கு இந்த கால் லிட்ரு வந்து ஒரே டயத்தில் வந்து யூஸ் பண்ணுறதுக்காக நம்ம வந்து வாங்கி வச்சுருக்கோம். ஆனால் நீங்கள் வந்து இந்த மருந்தை வந்து எவ்வளோ யூஸ் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, ஒரு லிட்டருக்கு ஆறுலேருந்து எட்டு மில்லி அளவுக்கு வந்து ஒரு லிட்டருக்கு வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. இதோட என்ன ரிசல்ட் வந்து உங்களுக்கு கிடைக்கும்னா, ரோஜா செடிகள் வந்து லீஃப் வந்து எப்பயுமே பிரைட்டாகவே இருக்கிறதுக்கு, ரெண்டாவது வந்து கட் பண்ணி விட்டு நீங்கள் இந்த மருந்தை நீங்கள் யூஸ் பண்ணுறீங்கன்ற பட்சத்துக்கு ரோஜா செடியில் வந்து தளிர்கள் வந்து நிறைய தளிர்கள் வரும். அதாவது தளிர்கள் பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு இலை சுருட்ட சுருட்டாக வர மாதிரி வருது, அதுக்கு அந்த கருகள் மாதிரிலாம் வரும். அந்த மாதிரி வராது. இந்த மருந்து ஸ்ப்ரே பண்ணுறீங்கன்ற பட்சத்துக்கு லீஃப் ஃபுல்லாமே பார்த்திங்கன்னா நல்லா பிரைட் ஆகும். லீஃபில் ஒரு லீஃபில் கூட எந்த ஒரு நோய் தாக்குதலும் இல்லாமல் வந்து வரும். இந்த மருந்து வந்து நல்லா தலையிறதுக்கு உண்டான மருந்து. அடுத்து இந்த இது எக்கான்ற மருந்து, இது எதுக்காக யூஸ் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ரோஜா செடிகளில் நிறைய பேருக்கு இந்த இலைக்கு அடியில் வந்து நோய் தாக்குதல் மாதிரி இருக்கும். அந்த இலைக்கு அடியில் இருக்க நோய் தாக்குதலுக்கு இந்த மருந்து வந்து பெஸ்ட்டாக இருக்கும். அடுத்து அந்த ரோஜா செடிகளில் பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய புழுக்கள் இருக்கும். அந்த மாதிரி செடிகளுக்கு வந்து இந்த மருந்து நீங்கள் தாராளமாக வந்து யூஸ் பண்ணலாம். நிறைய பூச்சி இருக்குது, புழு இருக்குன்ற பட்சத்துக்கு இந்த மருந்து நீங்கள் ஒரு லிட்டருக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பூன் அளவு யூஸ் பண்ணிங்கனாலே போதும். ஏன்னா மருந்து வந்து ரொம்ப ஹெவியான மருந்து. ஒரு ஸ்பூன் அளவு நீங்கள் போட்டு ஒரு லிட்டரில் நல்லா தண்ணீரை கலந்து போட்டு விட்டாலே போதும் தான். ரோஜா செடியாக இருந்தாலும் சரி, வேறு எந்த செடியாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு நோய் தாக்குதல்ன்றதே இருக்காது. நிறைய பேருக்கு இந்த மாவு பூச்சி, இந்த நிறைய நோய் தாக்குதல் வந்து வரும். அதனால் இந்த ஒரு மருந்து மட்டுமே எந்த நோய் தாக்குதல் இருந்தாலும் ஒரு லிட்டருக்கு ஒரு ஸ்பூன் அளவு மட்டும் தண்ணியில் வந்து மிக்ஸ் பண்ணி வந்து யூஸ் பண்ணுங்கள். எல்லா ஃபெர்டில் ஃபெர்டிலைசர் ஷாப்லேயுமே கிடைக்கும் இந்த மருந்து. அடுத்து இது பார்த்தீங்கன்னா கிளிக்குன்னு சொல்லுவாங்க இந்த மருந்து. இதுவும் பார்த்தீங்கன்னா ஃபெர்டிலைசர் ஷாப்லேயே கிடைக்கும். ஆனால் இதோட பார்த்தீங்கன்னா நூறு எம்எல் தான். இந்த நூறு எம்எல் ரேட்டு பார்த்தீங்கன்னா டூ ஹண்ட்ரட் அந்த மாதிரி வரும். இதிலே போட்டிருப்பாங்க பாருங்களேன்.
Two hundred eight two hundred வரும். இந்த மருந்து எதுக்காக யூஸ் பண்ணுறோன்னு பார்த்தீங்கன்னா, ரோஜா செடிகளை, அடுத்து இந்த மல்லிகைப்பூ செடி, காய்கறி செடி, இந்த மாதிரி பல வகை செடி எல்லா செடிகளுக்குமே நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இதோட ரிசல்ட் வந்து என்ன கிடைக்கும்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் இப்போ செடி வச்சுருக்கீங்க, இப்போ ரோஜா செடி வச்சுருக்கீங்கன்ற பட்சத்துக்கு ஒரு ஒரு பூ பூக்கள் பூக்கக்கூடிய ஒரு இடத்துல உங்களுக்கு தாராளமாக ஒரு அஞ்சு பூக்கள் கூட தாராளமாக வந்து பூக்கள் பூக்கும். மல்லிகைப்பூ செடியாக இருந்தாலும் சரி, வேறு எந்த செடியாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு பூக்கள் வந்து நிறைய வந்து பூக்கள் பூக்கும். பூக்கள் சின்னதாக பூக்காமல் பூக்களோட சைஸ் வந்து பெரிய பெரிய பூக்களாக வந்து பூக்கும். இந்த மருந்தும் அளவு பார்த்தீங்கன்னா ஒரு லிட்டருக்கு பார்த்தீங்கன்னா ஆறு மில்லி இல்லைன்னா அஞ்சு மில்லி மட்டுமே யூஸ் பண்ணிங்கனாலே போதுமானது தான். இதை எப்படி யூஸ் பண்ணணும், எப்படி செடிகளுக்கு வந்து ஸ்ப்ரே பண்ணணுன்ற பற்றி நம்ம சேனலில் ஃபுல்லாக பார்ப்போம். இப்போ இந்த மருந்து பார்த்தீங்கன்னா வாடையே வந்து அவ்வளோ ஹெவியாக வந்துருக்கு. இது எவ்வளோ யூஸ் பண்ண போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப முடிஞ்ச வரைக்கும் கையில் டச்சப் ஆகாத அளவுக்கு நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. அப்படி ஒரு வேளை டச்சப் ஆச்சுன்னா நல்லா சோஃப் ஆயில் போட்டு நல்லா கையை வாஷ் பண்ணிடுங்க. இப்போ இது வந்து நாங்கள் நர்சரிக்கு யூஸ் பண்ணுறது பார்த்தீங்கன்னா இது ஃபுல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரே டேங்க்கில் வந்து யூஸ் பண்ண போகிறோம். இது வந்து பதினாறு லிட்டரு டேங்க்கு. இந்த டேங்க்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது மில்லி அறுபது மில்லி வந்து யூஸ் பண்ணலாம். இப்போ நீங்கள் ஒரு லிட்டருக்கு யூஸ் பண்ணுறீங்கன்ற பட்சத்துக்கு அஞ்சு மில்லி அளவு யூஸ் பண்ணாலே போதுமானது தான். இது வந்து பூக்கள் நான் சொன்னதை பார்த்தீங்கன்னா பூக்கள் வந்து நிறையவும் பெரிய பெரிய பூக்களாகவும் பூக்கிறதுக்காக இந்த மருந்து வந்து யூஸ் பண்ண போகிறோம். இது வந்து நீங்கள் ஒரு லிட்டருக்கு அளவுக்கு தான் நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். அடுத்து இந்த மருந்து ரோக்கர் மருந்து. ரோஜா செடிகளை நல்லா தளிர் வர்றதுக்கும் எந்த சின்ன சின்ன நோய் தாக்குதலுக்கும் வந்து இந்த ஒரு மருந்து வந்து நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அந்த ரோஜா செடியில் புது தளிர் வந்தால் கூட எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லாமல் எப்பயுமே நல்லா ஹெல்த்தியாக இருக்க மாதிரி இருக்கிறதுக்காண்டி தான் இந்த மருந்து வந்து நம்ம யூஸ் பண்ணுறோம். தண்ணி மாதிரி தான் இருக்குது. இதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு எம்எல் தான் யூஸ் பண்ணணும். அஞ்சு அஞ்சு டு ஒரு ஏழு எட்டு எம்எல் வரைக்கும் நீங்கள் தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். செடி வந்து எந்த அளவுக்கு, அதாவது லைட்டாக நோய் தாக்குதல் இருக்கின்ற பட்சத்துக்கு அஞ்சு எம்எல் போதும். நிறைய ஹெவியாக இருக்கின்ற பட்சத்துக்கு ஒரு எட்டு எம்எல் வரைக்கும் போட்டுக்கலாம். இந்த எக்கான்ற மருந்து பார்த்தீங்கன்னா பவுடர் தான். இதை பவுடர் யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு அந்த ஆல்ரெடி சொன்னதான் நிறைய நோய் தாக்குதலுக்கு வந்து நல்ல ஒரு ரிசல்ட் வந்து உங்களுக்கு கிடைக்கும். இதோட அளவு பார்த்தீங்கன்னா ஒரு செடிக்கு ஒரு ஸ்பூன் அளவு மட்டுமே போடுங்க. இப்போ நாங்கள் டேங்க்கு போடுறனால இது ஒரு பாக்கெட் ஃபுல்லாமே நாங்கள் வந்து போட்டுருவோம். இதோட அளவு பார்த்தீங்கன்னா இருபது கிராம் இந்த ஒரு பாக்கெட்டு. இப்போ இந்த மருந்து ஒரு லிட்டரில் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு தண்ணி கூட நல்லா மருந்து எல்லாமே கலக்கிற மாதிரி நல்லா கலந்துக்கங்க. கலந்ததுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் வச்சுருக்க ரோஜா செடிகள், வேறு எந்த பூச்செடியாலாக இருந்தாலும் சரி, காய்கறி செடிகளாக இருந்தாலும் சரி, அந்த செடிகளோட இலைகளிலும் சரி, அடுத்து அந்த பூக்கள், அடுத்து அந்த முனி குருத்துகள் இந்த மாதிரி இருக்கும். அந்த இடம் ஃபுல்லாமே நல்லா வந்து ஸ்ப்ரே பண்ணிடுங்க. முடிஞ்ச வரைக்கும் இந்த மருந்தை வந்து நம்ம கையில் படாத அளவுக்கு வச்சுக்கோங்க. ஒருவேளை கையில் பட்டுச்சுன்னா கையை நல்லா சோஃபாயில் போட்டு முடிஞ்ச வரைக்கும் நல்லா வந்து வாஷ் பண்ணுங்கள். ஏன்னா மருந்து ரொம்ப பவரானது, ஹெவியாக இருக்கும். அதனால் மருந்தை வந்து வாஷ் பண்ணிக்கோங்க. சாரி, கையை வந்து வாஷ் பண்ணிக்கோங்க.
நீங்கள் அந்த செடிக்கு ஸ்ப்ரே பண்ணும்போது செடியில் மேலே மட்டும் ஸ்ப்ரே பண்ணாமல் அந்த செடி செடியோட இலைகளுக்கு அடியிலையும் வந்து ஸ்ப்ரே பண்ணுங்கள். அந்த குச்சியோட தண்டுகள், அடுத்து அந்த தூர் பகுதி, இந்த மாதிரி ரோஜா செடியிலேருந்து கிடையாது, நீங்கள் எந்த செடியாக இருந்தாலும் அந்த செடி ஃபுல்லாமே எல்லா இடையுமே அந்த மருந்து தண்ணி படுற மாதிரி நல்லா வந்து ஸ்ப்ரே பண்ணி விடுங்க. இந்த மருந்து பார்த்திங்கன்னா நம்ம செடி வந்து நல்லா இருக்குது, யூஸ் பண்ணதுக்கப்புறம் நல்லா இருக்குன்ற பட்சத்துக்கு மந்த்லி ஒன் டைம் வந்து செடி நல்லா இருந்தால் கூட நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். ஒருவேளை அந்த இது வந்து அப்படியே இருக்குது, கொஞ்சம் தான் குறைஞ்சிருக்குன்ற பட்சத்துக்கு நீங்கள் ஒரு பதினஞ்சு நாளைக்கு ஒரு தடவை வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. ரிசல்ட் வந்து சூப்பராக இருக்கும். செடியோட க்ரோத்திங் வந்து நல்லாயிருக்கும். ஃபஸ்ட் டைம் யூஸ் பண்ணும்போது ரிசல்ட் வந்து பாதி கிடச்சா கூட நீங்கள் செகண்ட் டைம் யூஸ் பண்ணும்போது ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் பார்த்தீங்கன்னா ரோஜா செடியில் உள்ள எல்லா நோய் தாக்குதலுமே சரியாயிரும். பூக்களும் வந்து நிறைய பூக்கள் வந்து பூக்க ஆரம்பிச்சிடும். அடுத்தது இந்த மாதிரி மருந்து ஸ்ப்ரே பண்ணுறதுக்கு முன்னாடி ரோஜா செடியை கட் பண்ணி விட்டுட்டு அதுக்குரிய ஃபெர்டிலைசர் வந்து யூஸ் பண்ணணும். அது எப்படின்றது நம்ம சேனலில் வந்து ஆல்ரெடி நம்ம சேனலில் வந்து ஒரு வீடியோ வந்து அப்லோட் பண்ணியிருக்கோம். அதாவது இந்த வீடியோவுக்கு முன்னாடி ஒரு வீடியோ வந்து அப்லோட் பண்ணியிருக்கோம். அந்த வீடியோ போய் நீங்கள் ஃபஸ்ட்டு வந்து நல்லா வாட்ச் பண்ணிடுங்க. வாட்ச் பண்ணிவிட்டு எப்படி ஃபெர்டிலைசர் கொடுக்கணும், எந்தெந்த இடம் மாதிரி குச்சிகள் எல்லாத்தையுமே கட் பண்ணணுன்ற எல்லா டீட்டெயில்ஸுமே அந்த வீடியோவில் வந்து கொடுத்துருப்போம். இந்த மருந்து தான் நர்சரியில் ஃபுல்லாமே யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். நீங்களும் யூஸ் பண்ணுங்கள், ரிசல்ட் வந்து நல்லாயிருக்கும். இந்த மூணு மருந்துமே நம்ம வீட்டில் வச்சுருக்க எந்த மல்லிகை செடிகளுக்கு வேண்டாலும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். பூக்கள் நிறைய பூக்கிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்து செடியோட வளர்ச்சிக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். செடியோட இந்த நோய் தாக்குதல் வந்து கம்ப்ளீட்டாக சரியாயிரும். இந்த மாதிரி மல்லிகைப்பூ செடி, வேறு முல்லைப்பூ செடி, ஜாதி மல்லி செடி, இந்த மாதிரி பூக்கள் பூக்கக்கூடிய எந்த வகை செடியாக இருந்தாலும் நீங்கள் அந்த மூணு மூணு மருந்தையுமே நீங்கள் செடிகளுக்கு வந்து பயன்படுத்தலாம். ரிசல்ட் வந்து சூப்பராக வந்து இருக்கும். இந்த மருந்து நீங்கள் யூஸ் பண்ணதுக்கப்புறம் ஒரு பதினஞ்சு நாளில் நம்ம ரோஜா செடிகளாக இருந்தாலும் சரி, மல்லிகைப்பூ செடியாக இருந்தாலும் சரி, இல்லை வேறு பூக்கள் பூக்கக்கூடிய எந்த ரோஜா செடிகளாக இருந்தாலும் சரி, அதில் ஒரு பதினஞ்சு நாளில் நல்ல தளிர் வரும். தளிர் உண்டா நார்மலாக ஒரு இடத்துல வர மாதிரி அந்த மாதிரி வராமல் தளிர் ஒரு குச்சியில் பார்த்திங்கன்னா நாலஞ்சு இடத்துல அந்த மாதிரி தளிர்கள் வரும். பூக்களும் பார்த்திங்கன்னா நிறைய நிறைய பூக்கள் வந்து பூக்கள் வந்து பூக்கும். பூக்களோட சைஸும் பார்த்திங்கன்னா பெரிய பூக்களாக வந்து வரும். அது வந்து சைஸ் பெருசாக வரதுக்கு கண்டிப்பாக வந்து ஃபெர்டிலைசர் போடுங்க. அந்த வீடியோ ஆல்ரெடி நான் சொன்னது தான். இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ வந்து போட்டிருக்கேன். அந்த வீடியோவை செக் பண்ணி பார்த்துட்டு எப்படி ஃபெர்டிலைசர் போடுறதுன்னு செக் பண்ணி பார்த்துட்டு அடுத்து வந்து கட் பண்ணி விட்டு இந்த மருந்து வந்து நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி விட்ருங்க. வேறு ஏதாவது டவுட்ஸ் இருந்தாலும் கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.